இந்திரா, தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார ஊழியர் சங்கத்தின் நிறுவனர். எனக்கு மதியானம் வந்து ஒரு 2 மணியை போல ஃபோன் கால் வந்தது. தாமரங்கோட்டையில் நைட்டு 12 மணிக்கு வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸை ஒருத்தன் வந்து கட்டி பிடிச்சி தகாத முறையில் நடக்க முயற்சி பண்ணி அவன் கத்தியால் குத்த வந்திருக்கான். அந்த பொண்ணு பயந்துட்டு போய் ரூமை எடுத்து பூட்டியிருக்கு. அந்த கிளாஸ் டோரை உடச்சிக்கிட்டு அந்த உள்ளார அந்த கிளாஸ் வழியாக உள்ளே திறந்து கதவை திறந்து விரட்டியிருக்கான். அது உயிர் பயம் வந்து மெயின் ரோட்டுக்கு ஓடி இருக்கு. அவர் பிரசிடென்ட் யாரோ பழைய பிரசிடென்ட்டா அவர் வந்து வண்டியில் அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணை பாதுகாத்திருக்காரு. இங்கே லட்சுமின்னு ஒரு அம்மா, இன்னொரு அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காப்புல. அதுங்களும் பயந்து ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. ராத்திரி 12 மணிக்கு நடந்திருக்கு இந்த இன்சிடென்ட். இப்போ ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அக்கு வேற ஆணி வேற பிச்சு போட்டிருக்காப்புல. அந்த எந்த நடவடிக்கையும் காவல் நிலையம் எடுக்கல. காவல்துறை வந்து ராத்திரி வந்து பார்த்துருக்காங்க. மதியம் 12 மணிக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆரே போடலன்னு தெரிஞ்ச பிறகுதான் நாங்கள் இங்கே இருக்கிற செவிலியர்கள்லாம் ஒன்றா வந்து கூட வச்சு இப்போ இந்த போராட்டத்துக்கு நாங்கள் வந்து ரெடியானோம். டிஹெச்ஓ மேடம் வந்துட்டாங்க, மதியானமே வந்துட்டாங்க. அவங்களும் வந்து நிச்சயமாக எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு. இப்போ டிஎஸ்பி சார் வந்தோடனே நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தோம். டிஎஸ்பி சார் வந்தார். டிஎஸ்பி சார் வந்தோடனே உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு தர்றோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றதுனால ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, பெண் ஊழியர் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவ வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக இருந்தாலும் ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு வேணும். அதே மாதிரி களப்பணியிலும் சரி பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுறோம். பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்காக இரவு பகல் பாராம ஆட்கள் பற்றாக்குறை இருந்தும் கூட நாங்க வந்து உயிரை கொடுத்து சகோதரிகள் வேலை பார்க்கும்போது பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, ஒரு தன்மானத்தை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை நைட்டு ஏற்பட்டிருக்கு. வந்து உயிருக்கு பயம் ஏற்பட்டிருக்கு. காலில் இரும்பு ராடால் அடிச்சு அந்த பொண்ணு கால் வீங்கிருக்கு. அந்த பொண்ணு அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்துருக்கா. நாங்க வந்து யாரும் வந்து எங்களோட கேட்டகரி இல்லாம எங்க எந்த ஒரு பெண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல நிற்கக்கூடியதுதான் அரசு, தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார ஊழியர் சங்கம். அதனால வந்து இன்னைக்கு வந்து டிஎஸ்பி வந்து உத்தரவு கொடுத்ததுனால நாங்க வந்து இன்னைக்கு இந்த எஃப்ஐஆர் காப்பி தரேன்னு இருக்காங்க, வாங்கிக்கிட்டு பண்ணுவோம். இல்லைன்னா நாளைய தினம் உடனடியாக திட்டமிட்டு எல்லா சங்கங்களும் நினைத்துக் கொண்டு தமிழ்நாடு பூராவும் பெரிய போராட்டம் நடக்கும். இதனால எங்களுக்கு மருத்துவ பணியாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வந்து அந்த நடவடிக்கை வேண்டும். ஏன்னா அந்த வந்து இங்க சாதாரணமாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு செஷனை போட்டு எங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னா நாங்கள் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டோம். அதனால எங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. எஃப்ஐஆர் நிச்சயமா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி எங்களுக்கு எஃப்ஐஆர் இருக்கும், நாங்கள் செக்ஷன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டிஎஸ்பி. அதன் கிணங்க வந்து நாங்கள் வெயிட் பண்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு தகுந்த முறையில் நடவடிக்கை இல்லை எனில் தமிழ்நாடு பூராவும் இந்த இப்பதான் ஒட்டஞ்சத்திரத்தில் முந்தா நாள் ஒரு பிரச்சனை நடந்தது. ஒரு கத்தி கழுத்தை இருக்க வந்திருக்கான் ஒரு அக்யூஸ்டு, அவனை இப்போ அரெஸ்ட் பண்ணி செக்ஷன்லாம் போட்டு பண்ணிருக்காப்ல. அதனால வந்து இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்ப்பு எங்களுக்கு வந்து நடவடிக்கை வேண்டும். இந்த நடவடிக்கை இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்து போராட்டம் தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.